முடியும்.
I can I can
I can
going.
I can be going. ஓ, கொண்ட கொண்ட சின்ன கொண்ட. I can be going. நான் போய் கொண்டிருக்க முடிந்தது.
I be going.
என்ன இன்னொரு வாட்டி? ஒரே ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம். ஐ கரெக்டா சொல்லுங்க.
Be going.
I could be going. Very good, very good, very good, very good, very good. நான் கண்டிப்பாக போய் கொண்டிருக்க வேண்டும்.
I must go.
I must, அதுக்கப்புறம் சொல்லுங்க.
I must be going.
Very good. I must be going. என்ன அருமை பாருங்க. தமிழ் மட்டும் ஆனா புரிஞ்சுக்கணும். நான் என்ன நீங்க தமிழ்ல புரிஞ்சுக்கிறீங்கன்னு நான் நினைக்கிறேன். தமிழ்ல புரிஞ்சா இங்கிலீஷ் வந்துடும். நான் போய் கொண்டிருக்க வேண்டும். கொண்டதான், சின்ன கொண்டதான், ஆனா வேண்டும் இருக்கு. சின்ன கொண்டை ஆனா வேண்டும் இருக்கு. பக்கத்துல வந்து சொல்லணும், பக்கத்துல வந்து சொல்லணும்.
I should be going.
Beautiful. நான் போய் கொண்டிருப்பேன்.
I will be going.
அருமையா சொல்றேன். அவ்வளவுதான். இதை வச்சுட்டு நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம். நான் போனாலும் போய் கொண்டிருக்கலாம்.
I might, I might be, be going.
ஆஹ் சின்ன சின்ன கொண்டை தான் மைட்டுக்கு வருது, மைட்டு வருது போன சின்ன கொண்டது ரொம்ப. இது நான் போய் கொண்டிருக்கோம், ஸ்ட்ரைட் அடிக்கிறோம், அவ்வளவுதான். சின்ன கொண்டை.
நான் போய் கொண்டிருப்பேன் சார் சார்.
I, I will, I will be going.
ஓ ஓ போய் கொண்டிருக்கலாம்,
I may be going. May
அவ்வளவுதான், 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 அவ்வளவுதான். இது ஜீவிதா, இதுக்கு தமிழ்ல புரியுது இல்ல? தமிழ்ல புரியுது இல்ல? நீ இங்கிலீஷ்ல இருந்து தமிழ்ல, தமிழ்ல இருந்து இங்கிலீஷ் மாத்துறதுங்கிறது ஒண்ணு. தமிழ் புரியுதா உனக்கு? அது நான் நான் போய் கொண்டிருக்கலாம் அப்படின்னா அப்படின்னா புரியுதா? இப்ப பாரு, நான் கண்டிப்பாக போக வேண்டி இருக்கும். வாவ், இருக்கும். நல்லா பாரு, போக வேண்டி இருக்கும், வேண்டி கண்டிப்பாக. வாவ், I must இறக்கிறியா? மஸ்ட் இறக்கிட்டு என்ன பண்ணுவ?
போக வேண்டி இருக்கும்.
போக வேண்டியிருக்கும்.
போக வேண்டி இருக்கும்.
Will, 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 I must have.
I must
இல்ல, அது அது போ- அது போக வேண்டும். மஸ்ட் இதுல உனக்கு இதா போயிடுச்சா? ஃபியூச்சர்ல வேண்டி இருக்கும் பாரு. மஸ்ட் போக வேண்டி, போக கட்டாயம் வேண்டி. இந்த பாரு, இந்த மஸ்ட் வந்து கட்டாயமாக, இந்த இது வந்து வேண்டி இருக்குது, வேண்டும் மஸ்ட். அந்த வேண்டும் மஸ்ட், அது ரெண்டு மஸ்ட் ஒண்ணா போட முடியாது. அப்ப என்ன பண்றாங்க? ஒரு மஸ்ட போட்டுட்டு இன்னொரு மஸ்ட உடைச்சிடுறாங்க. மஸ்ட் have to go. நான் இந்த மஸ்ட் வந்து கண்டிப்பாக இந்த வேண்டி இருக்குல்ல, வேண்டி, அஹ் அதுதான் have. Have to நீங்க போட்டதுக்கு அப்புறம் டூக்கு அப்புறம் கோ தான் வரும். I must have to go. நான் கண்டிப்பாக போக வேண்டி இருக்கும். மஸ்ட் have to go. இந்த மாதிரி மஸ்ட் வந்து ஃபியூச்சர் தானே குறிக்கும். வேண்டும், இன்னமா பண்ண போறது தானே குறிக்கும். இது புரியுதா புரியலையா? நான் போக, இங்க போங்க, இத நான் போக வேண்டி இருக்கலாம் பாருங்க. இதே மாதிரி ஒர்க் அவுட் பண்ணுங்க. நீங்க பாருங்க.
நான் போக வேண்டியிருக்கலாம்.
பாருங்க, இருக்கலாம். மஸ்டுக்கு பதில் மே போடுவீங்களா? மே அஹ், சொல்லுங்க சொல்லுங்க. மே போட்டுட்டு
be going.
அதே வேண்டிதான், அதே வேண்டிதான்.
Have to go.
இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
I may have.
Beautiful, வந்துருச்சா? அவ்வளவுதான், அவ்வளவுதான். இதெல்லாம் எப்படி நோட் பண்ணிக்க போறீங்க?
இப்ப எழுதணும். நீ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணாதான் அவங்க அதுக்கு நேரம் எழுதிப்பாங்க.
இல்ல, நான் அங்கங்க தாவி போறேனே, நூத்தம்பது இருநூறு ஸ்டேட்மெண்ட் இருக்குமே. ஆஹ்
நவுத்து. இப்ப இந்த பேஜ் கூட எழுதுப்பா.
ஆஹ்
அந்த தமிழ் இங்கிலீஷ் உள்ளது மட்டும் அப்படியே எழுதிக்க. நேரம் அப்படியே இருக்கட்டும், ஒரு நிமிஷம் இருக்கு.
ஆஹ்.